அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை அஷ்டமி சக்தி வாய்ந்த இந்த பைரவ கவச மந்திரத்தை சொல்லுங்கள். பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி என்ன மந்திரம் நாம சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி. பொதுவாக அஷ்டமி திதிகள்ல நம்ம பைரவரை வழிபாடு செய்வோம். உங்களால முடிந்த பைரவருக்கு வந்து அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்துல கலந்து கொண்டு பைரவரை வழிபாடு செய்தீர்கள் அப்படின்னா வாழ்க்கையில் உள்ள எதிரி தொல்லைகள் நீங்கும். பொதுவாக பைரவரை நம்ம எதுக்கு வழிபாடு செய்வோம்? பைரவரை நம்ம வழிபாடு செய்வது நம்ம வீட்டிற்கு காவல் தெய்வமாக இருந்து நம் குடும்பத்தில் நம் வீட்டிற்குள் எந்த ஒரு தீய சக்திகளையும் அண்டவிடாமல் அவர் பார்த்து கொள்வார். இப்ப சிவ ஆலயங்கள்ல கால பைரவர் சன்னதி இருக்கும். இப்ப நம்ம முன்னோர்கள் காலத்துல எல்லாம் என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, ஆலயத்தை வந்து சாத்திட்டு அதனுடைய சாவியை வந்து பைரவர் சன்னதியில வந்து வச்சுட்டு போயிருவாங்களாமா. அவர் வந்து அந்த கோயிலை பாதுகாப்பார் அப்படின்னு. ஆனா இப்போ வந்து யாரும் அப்படி வைக்கிறது கிடையாது. இப்ப சும்மா சாஸ்திரத்திற்காக பைரவர் சன்னதியில சாவியை வச்சுட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. ஏன்னா இப்ப ரொம்ப ஸ்மார்ட் உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போயும் அதே ஃபாலோ பண்ண முடியாது இல்லைங்களா? அப்ப பைரவரை வந்து காவல் தெய்வமாக வழிபாடு செய்யக்கூடியவர் நம் குடும்பத்திற்கும் காவல் தெய்வமாக இருந்து நம்மை பாதுகாப்பார். இப்போ அஷ்டமி திதிகள்ல நம்ம வீட்டுல தொடர்ந்து பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வீண் பழிகள் சுமத்தப்படுறாங்க. தொடர்ந்து நம்ம ஒரு சொந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நம்மளை வேலை செய்ய விடாம. இந்த மாதிரி எதிரிகளின் தொல்லைகள் நீங்குவதற்கும் நம்ம பைரவரை வந்து வழிபாடுகள் செய்யணும். அதே மாதிரி செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இது மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கிறவர்கள் கூட நீங்க அஷ்டமி திதிகள்ல பைரவர் வழிபாடு செய்யுங்க. அதுவும் தேய்பிறை அஷ்டமியில நம்ம பைரவரை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். என்னம்மா சொல்றீங்க, இப்பவும் செய்வினை பில்லி சூனியம் இதெல்லாம் செய்யறாங்களா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு ஆச்சரியமா கேள்வி இருக்கும். ஆனா கண்டிப்பா செய்யறாங்கங்க. இந்த பில்லி சூனியம் ஏவல் இது இருக்குது வீட்டுல அப்படின்னா எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல நல்லா தான் சந்தோஷமா இருப்பீங்க, சந்தோஷமே இருக்காது, ஒரே சண்டை சச்சரவுகளா இருந்துட்டு இருக்கும். அந்த வீட்டுல குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா வாரத்துல 4 நாள் வந்து உடம்பு சரியில்லாம நீங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கக்கூடிய நிலைமைக்கு வந்து போய்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வழிபாடுகளோ எந்த ஒரு பூஜைகளோ அந்த வீட்டில் வந்து செய்ய முடியாது. அதே மாதிரி அந்த குடும்பத்துல ரொம்ப நாளா சுப காரியங்கள் எதுவுமே நடக்காம இருந்திருக்கும். இந்த மாதிரி எல்லாம் உங்க வீட்டுல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அங்க செய்வினை கோளாறுகள் இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. அப்போ நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த அஷ்டமி திதிகள்ல பைரவரை வழிபாடு செய்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பைரவ கவச மந்திரத்தை வந்து நீங்க சொல்லுங்க. நிச்சயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செய்வினை கோளாறுகள்ல இருந்து படிப்படியாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். நீங்க கண்டிப்பா ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எங்களால கோவிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டுல ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. உங்க பூஜை அறையில கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக கீழே தரையில அப்படியே உட்காராம ஒரு விரிப்பு ஒண்ணு விரிச்சு அதற்கு மேல உட்கார்ந்து கொண்டு இந்த பைரவ கவசத்தை வந்து 108 முறை பாராயணம் பண்ணிட்டே வாங்க. படிப்படியாக அந்த தீய சக்திகளின் ஆற்றல்கள் குறைந்து அதை ஓட ஓட விரட்டி அடித்து விடும் இந்த பைரவ கவசம் மந்திரம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எங்க வீட்டுல எனக்கு ஏதோ ஒரு கெட்டது இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, ஒரு நெகட்டிவிட்டி வந்து இருந்துகிட்டே இருக்குது எங்க வீட்டுல அப்படின்னா கண்டிப்பா நீங்க அஷ்டமி திதிகள்ல இந்த பைரவ கவசத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அதுல இருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். கண்டிப்பா இதை நீங்க கோவில்கள்லையும் சொல்லலாம், வீட்லையும் சொல்லலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. சொர்ண ஆகர்ஷண பைரவர் வீட்டுல வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. அம்மா எங்க வீட்டுல சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் கூட கிடையாது அப்படிங்கிறவங்க வெறும் தீபம் மட்டும் ஏத்தி வச்சுட்டு பைரவரை மனதார நினைத்து கொண்டு இந்த பைரவ கவச மந்திரத்தை வந்து சொல்லுங்க. இதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் உங்களுக்கு அட்டாச் பண்றேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் உங்களுக்கு அட்டாச் பண்றேன். இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல உங்களுக்கு ஒரு முறை சொல்லிடுறேன். ஓம் நம கால் ரூபாய பதுக் பைரவாய நம ருத்ராய நம சிவாய ஓம் தம் தம் ஹம் ஹம் தம் தம் ஸ்வாகா அப்படிங்கிற இந்த பைரவ கவசத்தை கண்டிப்பா எல்லாருமே 108 முறை சொல்லுங்கள். திரும்பவும் நான் உங்களுக்காக அந்த மந்திரத்தை சொல்லிடுறேன். ஓம் நம கால் ரூபாய பதுக் பைரவாய நம ருத்ராய நம சிவாய ஓம் தம் தம் ஹம் ஹம் தம் தம் ஸ்வாகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை தான் நீங்க 108 முறை பாராயணம் பண்ணணும். இதே மாதிரி நீங்க கோவில்கள்ல சொல்றீங்க அப்படின்னா நீங்க கீழே எந்த ஒரு விரிப்பும் விரிக்க தேவை கிடையாது. கோவில்கள்ல நீங்க ஒரு ஓரமாக உட்கார்ந்து கொண்டு பைரவரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்க 108 முறை பாராயணம் பண்ணணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, நீங்க வந்து கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னா தயிர் சாதம் வீட்லயே செஞ்சு எடுத்துட்டு போங்க. அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் கடவுளுக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு மீதியை வந்து பிரசாதமாக கொடுத்துடுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்கள் வாங்கி சாத்திட்டு 2 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நான் இந்த தேய்பிறை அஷ்டமியில சூட்சுமமாக ஒரு தீபம் ஏற்ற சொல்லி ஏற்கனவே தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த பதிவையும் செக் பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம், செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுக்கலாம், பூசணிக்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்னவெல்லாம் செய்வதற்கு விருப்பமோ அது எல்லாமே இந்த தேய்பிறை அஷ்டமியில பைரவரை வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்குங்க. அதுலேயும் இந்த பைரவ கவச மந்திரம் வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகள்லயே ரொம்ப ஆக்ரோஷமான தெய்வங்களை வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் காளி, துர்க்கை, பைரவர் இது மாதிரியான படங்களை வைத்து வீட்டில் வழிபாடு செய்யக்கூடாது. அதனுடைய உக்கிரத்தை தாங்குற அளவுக்கு நம்மளுக்கு சக்தி கிடையாது. அதனாலதான் அதை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த சாமியவே கும்பிடக்கூடாது, அதை வீட்டில் வச்சா நம்மளுக்கு கெட்டது, இதெல்லாம் நான் சொல்ல வரல. அது வந்து உக்கிர தெய்வம். அந்த தெய்வத்தை அந்த உக்கிரத்தை தாங்குற அளவுக்கு நம்மளுக்கு சக்தி கிடையாது. அதனாலதான் அதை கோவில்ல வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா நீங்க பைரவருக்கு வழிபாடு செய்யும் பொழுதே படிப்படியாக உங்களுடைய துன்பங்கள், கஷ்டங்கள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா நீங்கும். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.